இது ஒரு சதி செயல், ஒரு கான்ஸ்பிரசி நடந்திருக்கு. எங்கள் தலைவருடைய சுற்றுப்பயணம் மக்கள் சந்திப்பை முடக்குவதற்காகவும் எங்கள் கட்சிக்கு கெட்ட பேரை மக்களிடையே உருவாக்குவதற்காகவும் திட்டமிட்டு சில பேர் இதை நடத்தியிருக்காங்க இந்த சதியை. அந்த சதியில் ஈடுபட்டவங்க கரூரில் சுற்றிக்கிட்டு இருக்காங்க ஸ்காட் ஃப்ரீயா. அந்த பேரெல்லாம் நாங்கள் சிபிஐ கிட்ட சொல்லியிருக்கோம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
அமித்ஷாவை ராத்திரி சந்திப்பாரா? அமித்ஷா வந்து விஜயை சந்திக்க விரும்புகிறாரு. இன்னும் சொல்லப்போனால் ஃபீலர்லாம் விட்டுருக்காங்க, ஃபோன் கூட பேசியிருக்காங்கன்னெலாம் தகவல். பட் இவர் தான் வந்து அதை வந்து
விஜய் விசாரணை முடிஞ்சு அந்த டேவிட்சனை அவங்க விசாரிக்க தொடங்குறாங்க. இப்போ ஏதோ ஒரு தகவல் சொல்லப்பட்டிருக்கு, அந்த தகவலை கிராஸ் செக் பண்றாங்க. யார் சொன்னது உண்மைன்னு சிபிஐ ஏதோ ஒரு இடத்துல வெரிஃபை பண்ற மாதிரியான ஒரு இன்ஃபரன்ஸ் தானே நம்மளால புரிஞ்சுக்க முடியுது.
இந்த டேவிட்சன் 500 போலீஸை அங்கே நிறுத்தியிருந்தோம் அப்படின்னாரு. அசம்பிளியில் முதலமைச்சர் சொன்னார், 607 போலீஸ் அங்கே நாங்கள் பணி அமர்த்தியிருந்தோம். 107 வந்துடுச்சா, 500 எங்கே, 600? இது ரெண்டும் இல்லாத ஒரு ஃபிகர் தான் சுப்ரீம் கோர்ட்டில் அஃபிடவிட்டாக கவர்மெண்ட் கொடுக்குது அந்த கேஸ் விசாரணை வந்தப்போ. அப்போ எது உண்மை?
விஜய் வரைக்கும் வந்தாச்சு, அதிகாரிகளும் வந்தாச்சு, அரசியல்வாதிகள் இதுக்குள்ள வரலாம், செந்தில் பாலாஜி விசாரிக்கப்படலாம், அமுதா ஐஏஎஸ் அவர்கள் விசாரிக்கப்படலாம். விஜயோட நின்று நினைக்கிறீங்களா? இன்னும் இந்த கரங்கள் எவ்வளவு நின்ற வாய்ப்பு நினைக்கிறீங்க?
விஜயோட இது நிற்காது.
செந்தில் பாலாஜி விசாரிக்கப்படலாம்னு சொல்றாங்க, சம்மன் கொடுக்கப்படலாம்ன்றாங்க. நீங்க அப்படி நம்புறீங்களா?
விசாரிக்கப்படணும் என்பதை விட விசாரிக்கணும்னு நான் நம்புறேன். இது மாதிரி இறந்தது காரணம் விஜய், விஜய் கட்சி, ஆர்கனைசர், கவர்மெண்ட்டு, போலீஸ் எல்லாம் பக்காவாக இருந்தாங்கன்னு சொல்றீங்க. எப்படி அவர் வந்தார் அந்த இடத்துல? அவர் மட்டும் இல்லை, நூற்றுக்கணக்கான திமுகவினர் அங்கே நிற்கிறாங்க, குழுமி இருக்காங்க.
அதுக்கு அவர் விளக்கம் கொடுத்துட்டாரு.
இல்லை இல்லை, கொஞ்சம் இருங்க. அடுத்தது வந்து அன்னைக்கு இந்த ஆம்புலன்ஸுகள் வெளி மாவட்டம் அண்டை மாவட்டத்திலேருந்துலாம் வர வச்சிருந்தாங்க. போலீஸ் வர வைக்கல, தாவேக்காரனர் வர வைக்கல. யார் வர வச்சாங்க, ஏன் வர வச்சாங்க? இதுக்கெல்லாம் வந்துட்டு இவர் தான் பதில் சொல்லணும். அடுத்தது கடைசியாக ஒன்று சொல்கிறேன், இது ஒரு சதி செயல், ஒரு கான்ஸ்பிரசி நடந்திருக்கு. எங்கள் தலைவருடைய சுற்றுப்பயணம் மக்கள் சந்திப்பை முடக்குவதற்காகவும் எங்கள் கட்சிக்கு கெட்ட பேரை மக்களிடையே உருவாக்குவதற்காகவும் திட்டமிட்டு சில பேர் இதை நடத்தியிருக்காங்க இந்த சதியை. அந்த சதியில் ஈடுபட்டவங்க கரூரில் சுற்றிக்கிட்டு இருக்காங்க ஸ்காட் ஃப்ரீயா. அந்த பேரெல்லாம் நாங்கள் சிபிஐ கிட்ட சொல்லியிருக்கோம். கரூரில் நடந்திருக்கு, இதில் திமுக நபர்கள் சம்மந்தப்பட்டிருக்காங்க.
நீங்க தாவேக்காவினரை விட நிறைய கான்ஸ்பிரசி சொல்றீங்க சார், பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு கேட்கறதுக்கு.
இல்லைங்க, நான் சொல்றது வந்து இதெல்லாம் வந்து நிகழ்ந்தது.
நடந்திருக்கு.
Rubilux Paints, best quality, best value for money. உங்கள் பேர் சொல்லும் பெயிண்ட் ரூபிலக்ஸ் பெயிண்ட்ஸ்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
நியூஸ் கிளிட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு அரசியல் திறனாய்வாளர் திரு சி.கே. மதிவாணன் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரை வர வச்சு நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம். சார், சிபிஐ விசாரணை முடிஞ்சு இன்னைக்கு விஜய் சென்னை வந்திருக்காரு.
வணக்கம்.
நேற்று கிட்டத்தட்ட ஒரு 4-5 மணி நேரத்துக்கு மேலே விசாரணை நடந்திருக்கு.
4 மணிக்கெல்லாம் விசாரணை முடிஞ்சிருச்சு. ஆனால் 6 மணிக்கு தான் விஜய் வெளியே வந்தார். அந்த 2 மணி நேரம் உள்ளதான் இருந்திருக்காரு. நம்ம விசாரிக்கும் போது டெல்லியில் இன்னும் எங்களை வெளியே விட அனுமதி கொடுக்கல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொன்று நேற்று இரவு சமூக வலைதளங்களில் ஒரு பெரிய செய்தி என்னன்னா, அமித்ஷாவை சந்திக்க போகிறாரு, இவர் நம்ம கேசி வேணுகோபாலை சந்திக்க போகிறாருன்னு நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருந்தது. விசாரணையில் என்ன நடந்தது சார்? உங்களுக்கு கிடைச்ச தகவல் என்ன?
அதாவதுங்க, அவர் வந்து விஜய் நேற்று சென்னையிலேருந்து புறப்பட்டதுலேருந்து ரூமர் மில் ஸ்டார்டட் ஒர்க்கிங். அதுவும் திமுகவுடைய IT wing இருக்கு இல்லையா, பல நூறு பேர் இருக்காங்க இணையத்தில், ட்விட்டரில், அவங்களுக்கு ஃபீட் பண்ணிகிட்டே இருக்காங்க. இன்க்ளூடிங் ஈவன் சன் நியூஸ் மாதிரி ஒரு ரிப்யூட்டடு நியூஸ் சேனல் கூட இந்த கேம்பெயின் ப்ரொபகண்டாவை வந்துட்டு பண்ணுச்சு. இப்போ நீங்களே பாருங்களேன், ஒரு விஷயத்த சொன்னீங்க, அவர் கரெக்டாக சொன்னீங்க. மற்றவங்கெல்லாம் 7 மணி நேரம் விசாரணை, தினத்தந்திலெல்லாம் கிடுக்கிப்பிடி விசாரணை, இவங்க தான் கிடுக்கியை பிடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், அந்த மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. பட் ஆக்சுவலாக எனக்கு தெரிஞ்சு 11:30 மணிக்கு அவர் உள்ளே போயிருக்காரு, 6:30 மணிக்கு வெளியே வந்துட்டார்.
6 மணிக்கே வந்தார்.
அதான் 6:30ன்னு தான் நான் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் பார்த்தேன், டைம் போட்டிருந்தாங்க. ஸோ 11:30 6:30ன்னா ஒரு 7 மணி நேரம் அது. அதில் 1 மணி நேரம் அவருக்கு லஞ்ச் டைம் விட்டாங்களாம், வெளியே இருந்து லஞ்சு வந்திருக்கு, அவருக்கு 1 hour கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் நீங்கள் சொன்னீங்க பாருங்கள், அந்த 2 மணி நேரம் அது எதுக்குன்னா, இவர் சொல்ல சொல்ல வெர்பாட்டிமாக இவர் வந்து விட்னஸாக தானே கூப்பிட்ருக்காங்க, அவர் டிப்போஸ் பண்ணுவார் இல்லையா, அஃப்கோர்ஸ் கேள்விகள் கேட்பாங்க, அதுக்கு வந்து இவர் சொல்லுவார் இல்லையா. அதை ஷார்ட் ஹேண்டில் ஒருத்தர் எழுதிக்கிட்டே இருந்தாராம். வெதர் ஆடியோ ரெக்கார்ட் பண்ணாங்களா வீடியோ ரெக்கார்ட் பண்ணாங்களான்னு தகவல் இல்லை, ஆனால் ஒருத்தர் ஷார்ட் ஹேண்டில் ரெக்கார்ட் பண்ணாராம் வெர்பாட்டமாக. அப்போ இவங்க என்கொயரி முடிஞ்ச பிறகு அந்த நபர் அதை வந்து ஷார்ட் ஹேண்ட்லேருந்து இங்கிலீஷ் கொண்டு வரணும், இங்கிலீஷ் கொண்டு வந்து அதை டைப் பண்ணி அதில் வந்து கையெழுத்து போடணும் ஒவ்வொரு பேஜ்லேயும் விஜய். ஏன்னா அது அவருடைய ஸ்டேட்மெண்ட்டு தானே. A statement is valid only if the person signed it. அப்போது இதுதான் இந்த 2 மணி நேரத்துக்கான காரணம், இதுதான் சிம்பிள். இதெல்லாம் நாங்கள் கூட பல என்கொயரி போயிருக்கேன் டிபார்ட்மெண்ட்டில் இருந்தப்போ. அப்போ இது அதாவது என்கொயரி முடிஞ்சிடுச்சுன்னா சும்மா பேசிட்டு தான் இருப்போம். ஏன்னா இந்த வேலை முடியாது, இந்த ஷார்ட் ஹேண்டில் எடுத்தது அதை வந்து மினிட்ஸ் மாதிரி அது பேர் என்ன, கேஸ் டைரின்னு போடுவாங்க. இன்றைக்கி என்ன நடந்தது, யார் என்ன சொன்னார், கேள்வி கேட்டது வந்தது. இப்போ அதை அவங்க ரெடி பண்ணி கொடுக்குறதுக்கே 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் ஆகும். அதுக்கப்புறம் இவர் கையெழுத்து போகிறதுக்கு முன்னால் இவர் இதை தான் எழுதியிருக்காங்களான்னு இவர் செக் பண்ணுமே, சொல்லாத ஏதாவது எழுதி வச்சுருந்தாங்கன்னா. அப்போ இந்த ப்ராசஸுக்கு தான் எக்ஸ்ட்ரா அந்த 2 hours அப்படின்றது தான் என்னுடைய அண்டர்ஸ்டாண்டிங். இதனால் அவர் வந்துங்க ஒரு விட்னஸாக தான் அவரை கூப்பிட்ருக்காங்க. விட்னஸ் கிட்ட என்ன கிடுக்கு பிடி போடுவாங்க. அவருக்கு வந்து ஆக்சுவலாக நேற்று ஒருத்தர் பேசிகிட்டு இருந்தார், நான் கேட்டேன், 88வது விட்னஸ் இவர். 88வது விட்னஸாக 88வது விசாரணை பண்ணுறாங்களா, 88வது ஆளா? இன்னும் இருக்காங்க ஆளுங்க. ரெண்டாவதுங்க, ஒரு மோட்டிவோட தவறான செய்திகளை பரப்புறதுன்றது விஜயை பொறுத்தவரைக்கும் காலங்காலமாக நடந்துகிட்ருக்குதுன்னு வச்சிங்களேன். அதாவது அவர் தன்னுடைய ஒரு கொலீக் கல்யாணத்துக்கு போகிறாரு, ஏர்போர்ட்டில் ஃப்ரெண்ட்ஸோடு போகிறாங்க கல்யாணம். நம்ம கூட ஆஃபீஸில் ஒரு கொலீக் கல்யாணம்னா 4-5 பேர் சேர்ந்து போவோம். அந்த வந்து ஏர்போர்ட்டில் ஃபோட்டோ எடுத்து அதை வந்து பரப்பின ஆட்கள் ரொம்ப மீன் மென்டாலிட்டி, கீழ்த்தரமான எண்ணம் கொண்டவர்கள். அதனால் இந்த சிபிஐ போனது வந்து ஏதோ திரும்புவாரா, கைது பண்ணிடுவாங்களா, அது எப்படியா விட்னஸ் எப்படி கைது பண்ணுவாங்க? I is not accused.
இல்லை, அவங்க என்ன யோசிச்சிருக்காங்கன்னா, இது கரூர் நடந்த சம்பவம், கரூர் ஜூரி செக்ஷன்ல வருது, சென்னையில் விசாரிச்சிருக்கலாம், கரூர்ல விசாரிச்சிருக்கலாம், டெல்லி கூப்பிடுறாங்களே அப்படிங்கும்போது தான் அவங்க நிறைய சந்தேக பார்வைகளை எழுப்ப வேண்டியதா இருக்கு.
ரைட். இதுக்கு நான் பதில் சொல்கிறேன். அதுக்கு முன்னால் வந்து அமித்ஷாவை ராத்திரி சந்திப்பாரா வேணுகோபால், இது எல்லாமே கடைந்தெடுத்த பொய்.
ம்
ஏன்னா வேணுகோபால் வந்து கேசி வேணுகோபால் ஆலப்புழை எம்பி, அவர் காங்கிரஸினுடைய general secretary for organisation.
ம் ம்
He was in Kerala yesterday.
S,
ஏன்னா இன்னைக்கு இப்போ கூடலூரில் ஜஸ்ட் நோ ராகுல் காந்தி golden jubilee of Saint Thomas அந்த ஸ்கூலில் பார்ட்டிசிபேட் பண்ணிகிட்ருக்காரு.
ராகுல் காந்தி இருக்காரு. ம்
மைசூர் வரைக்கும் ஏரில் வந்து மைசூர்லேருந்து கூடலூருக்கு வந்து பை ரோடு வந்திருக்காரு.
ஒரு பை ரோடு வந்து
ஸோ வேணுகோபால் வந்து அவரை வந்து பார்த்துட்ருக்காரு.
நேற்றுலேருந்தே அங்கே தான் இருக்காரு.
அதனால் இதெல்லாமே அப்பட்டமான ரூமர்ஸ் தாங்க, கிளப்பி விடுறது தான். அதே போல் அமித்ஷாவை ஏன் அவர் சந்திக்கணும்? அமித்ஷா வந்து விஜயை சந்திக்க விரும்புகிறாரு. இன்னும் சொல்லப்போனால் ஃபீலர்லாம் விட்டுருக்காங்க, ஃபோன் கூட பேசியிருக்காங்கன்னெலாம் தகவல். பட் இவர் தான் வந்து அதை வந்து இது பண்ணுறது இல்லைங்களா, என்கரேஜ் பண்ணுறது இல்லையா. பாஜக திமுக ரெண்டும் கிடையாது. இப்போ ஜஸ்ட் நோ பார்த்தேன், திருமாவளவன் சொல்லிட்டு இருந்தார், பாஜக பாமக இருக்கும் அணியில் நாங்கள் இருக்க மாட்டோம் என்பதை தெளிவாக இப்போவும் சொல்கிறேன்றாரு. ஸோ அது மாதிரி சில பேருக்கு சில பாலிசி இருக்கலாம், அதை அவங்க வந்து கடைப்பிடிப்பதை நம்ம தப்புன்னு சொல்ல முடியும். So there is no question of meeting.
இல்லை, நிறைய yes or no type of question ஒரு புக்லெட் மாதிரி கொடுத்து அதில் டிக் பண்ண சொல்லியிருக்காங்க.
35ன்றாங்க, 85ன்றாங்க, 105ன்றாங்க.
80ன்றாங்க. இந்த மாதிரி நிறைய இருக்கு.
அது வந்து நமக்கு
நீங்க பார்த்து ஒன்னொன்னுக்கு நிதானமா ஆன்சர் பண்ணுங்க, ரிலாக்ஸ்டா பண்ணுங்கன்ற மாதிரி சொல்றாங்க. இன்னொன்று, நான் நேற்று அந்த களத்துல இருந்து ஒரு ஒரு நியூஸையும் வந்து சமூக வலைதளங்கள்ல அப்டேட்ஸ் கொடுத்துட்டே இருந்த ஒரு ஜேர்னலிஸ்ட் கிட்ட ஒரு நேர்காணல் செய்யும்போது அவர் சொல்றாரு, விஜய் வந்து ஒரு 11:30 உள்ள போகும்போது நாங்களாம் வெளியே நின்றுருந்தோம், கை காமிச்சோம், எல்லாருக்குமே அந்த ரோட்ல அவ்வளோ பேர் நின்றுருந்தாங்க, எல்லாருக்குமே கை காமிச்சிட்டு ரொம்ப ரிலாக்ஸ்டாக தான் உள்ள போனாரு. ஆனால் சாயந்தரம் 5:57 அவர் டைம் சொல்றாரு, 5:57க்கு அவர் கார் வெளியே வருது, காருக்கு க்ளோஸாக தான் நாங்கள் எல்லாரும் சீனியர் ஜேர்னலிஸ்ட் எல்லாரும் நிற்கிறோம். வழக்கமாக இல்லாத அளவுக்கு விஜயோடைய முகமும் ஆதவர்ஜுனாவோட முகமும் ரொம்ப இறுகின மாதிரியான ஒரு துணியை நாங்கள் பார்த்தோம் அப்படின்ற ஒரு இடத்த பதிவு பண்றாங்க.
ஃபேஸ் ரீடர்ஸ் போல இருக்கு இவங்கெல்லாம்.
அவங்க ஒரு இயல்பா ஒன்று சொல்றாங்க.
ஏங்க, ஒரு ஆள், ஒரு நடிகர், ஒரு விவிஐபி ஒரு 7 மணி நேரம் ஒரு இடத்துல உட்கார வச்சுட்டு ஒரு கேள்விக்கு பதில் சொன்னாலே டயர்ட் ஆகிடுவீங்க நீங்கள். You will get tired. காலையில் ஃப்ரெஷ்ஷாக போகிறது ஹாய்ன்னு போவாங்க. ஆஃபீஸுக்கு போகிறது அப்படி தானே, சாயந்தரம் வரும்போது அப்படியே.
ஆனா அரசியல் இந்த மாதிரியான நிகழ்வுகள்ல எல்லாமே எடப்பாடி அவர் சொல்றாரு, நான் சும்மா மூஞ்ச தொடச்சங்கன்றது எவ்வளவு பெரிய செய்தியா மாறுச்சு. அரசியல்ல ஒரு ஒரு விஷயங்களுமே இங்க பேசு பொருளா மாற வேண்டிய தேவை இருக்குல்ல.
அதாவது நியூஸ் தான் வெளியே வரணுமே தவிர நம்ம இன்ஃபரன்ஸ்லாம் வெளியே வரக்கூடாது. ரைட், நமக்கு தெரிய உண்மைகள் எப்பவுமே வெளியே வருங்க.
கண்டிப்பா
அவங்க சிபிஐ வந்து இதெல்லாம் கோர்ட்டில் வந்து சப்மிட் பண்ணுவாங்க.
சார்ஜ் ஷீட் கொடுப்பாங்க, குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வாங்க,
என்ன கேள்வி கேட்டோம், இவர் என்ன பதில் சொல், எல்லாம் டீட்டெயிலாக வரும்.
கொடுத்தா ஆகணும்.
அதனால் இதெல்லாம் நம்ம கற்பனையில் இது பண்ண வேணாம். நம்பர் 1. நம்பர் 2, நீங்கள் ஒன்றுன்னு சொன்னீங்கல்ல, ஏன் டெல்லியில் நடத்தாமல், ஏன் வந்து இதே கரூரில் நடத்தாமல் டெல்லியிலன்னு, சென்னையில் கூட நடத்தலான்னு?
ம் கரூர்ல, சென்னையில கூட நடத்திருக்கலாம்.
அது காரணம் என்ன? சிபிஐ தரப்புலேருந்து எனக்கு கிடைச்ச தகவல் என்னென்னா, அவங்க வந்து கரூரில் தான் நடத்திட்டு இருந்தாங்க.
ம் ம்
நிறைய பேர் கரூரில் தான் பேசினாங்க, பார்த்தாங்க.
ஆமா.
ஆனால் collector, Karur collector, SP, DSP, சில பார்ட்டி ஃபங்க்ஷனரிஸும் என்ன பண்ணுறாங்களான்னா, யூஸிங் தேர் ப்ராக்சிமிட்டி, ஒரு ஃபோன் வருது, நான் கொஞ்சம் அர்ஜென்ட்டாக போனோம் சார், அங்கே ஒரு ஆக்சிடெண்ட், இங்கே ஒரு இது இன்சிடெண்ட்டுன்ட்டு டேக்கா கொடுக்குறாங்களாம். ஸோ இவங்களை இங்கே வச்சு விசாரித்தா இவங்க இப்படி தான் பண்ணுவாங்க, இவங்களை நம்ம இடத்துக்கு கொண்டு போய் உட்கார வச்சா டெல்லிக்கு வந்தாச்சுன்னா டெல்லியில் தானே இருப்பாங்க.
இதனால தான் அவங்கள வந்து டெல்லிக்கு ஷிஃப்ட் பண்ணாங்க ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறம். இதுதான் அவங்க சொல்கிற காரணம்.
லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் புரிஞ்சுக்க முடியுது. விஜய்க்கு லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் ஓகே, விஜய்க்கு என்ன? விஜய்
விஜய் மட்டும் இல்லை, நிர்மல் குமார் போன வாட்டி ஆதவ் அர்ஜுன் டெல்லிக்கு தானே போனாங்க. ஒன்ஸ் டெல்லிக்கு ஷிஃப்ட் பண்ணோன்னா
ஆனா விஜயோடைய ஸ்டேச்சர் அவரோட ப்ரொஃபைலுக்கு வேற இல்ல.
இருக்கட்டங்க, யாராக இருந்தானே. இப்போ நேற்று விஜய் மட்டுமா, 2 IPS officers, இவர் டேவிட்சன் தேவாசீர்வாதம் நேற்று விசாரிக்கப்பட்டிருக்காரு. அதே போல் அந்த சென்ட்ரல் ஜோன் ஜோஷி அவர் விசாரிக்கப்ப.
நிர்மல் குமார், நிர்மல் ஜோஷி. ம்
அப்போ இதெல்லாம் செய்தி ஆகலை.
ம்
செய்தி பூரா ஏதோ வந்து விஜயை வந்து வர வச்சிருக்காங்க.
அதுதான் இப்போ என்னோட ஆக்சுவலாக நீங்களே அந்த கேள்விக்கான லீடு கொடுத்துட்டீங்க.
அதை
என்னோட அடுத்த கேள்வி அதுதான். இப்போ விஜய் விசாரிக்கிறாங்க. விஜய் விசாரணை முடிஞ்சு அந்த 4 மணிக்கு முடிஞ்சு ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் டேவிட்சனை அவங்க விசாரிக்க தொடங்குறாங்க. இப்போ ஏதோ ஒரு தகவல் சொல்லப்பட்டிருக்கு, அந்த தகவலை கிராஸ் செக் பண்றாங்க. யார் சொன்னது உண்மைன்னு சிபிஐ ஏதோ ஒரு இடத்துல வெரிஃபை பண்ற மாதிரியான ஒரு இன்ஃபரன்ஸ் தானே நம்மளால புரிஞ்சுக்க முடியுது.
அதாவதுங்க, நீங்கள் இப்படி சொல்கிறதால சொல்கிறேன், டேவிட்சனும் அமுதா ஐஏஎஸும் ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் கொடுத்தாங்க. While that one member judicial commission is on, அது தன் பணியை தொடங்கி நடத்திக்கிட்டு இருக்கும்போது இவங்க 2 அரசு உயர் அதிகாரிகள் பேட்டி கொடுத்தாங்க.
இருக்குன்னு சொன்னாங்க.
அதில் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, they defended the police administration and the government of Tamil Nadu.
அதான் அவங்க டியூட்டி.
எங்கள் சைடு, அது அவங்க டியூட்டி இல்லை, அதை சொல்ல வேண்டியது ஜுடிஷியல் கமிஷன்.
ம் ம் இல்ல அவங்க சைடில் அவங்க டிஃபெண்ட் பண்ணிக்கிறாங்க.
இல்லை, அதை பண்ணக்கூடாது.
காவல்துறை பாதுகாப்பு கொடுத்துச்சா அப்படின்னு ஒரு கேள்வி வரும்போது ஆமாங்க நாங்க கொடுத்தங்கன்னு சொல்லணும் இல்ல சார்.
அதை வந்து அதெல்லாம் இல்லை இல்லைங்க, இதெல்லாம் அவங்க வந்து ஆணையத்துக்கிட்ட தான் சொல்லணும், ஆணையத்துக்கு வெளியே வந்து சொல்லக்கூடாது.
அப்படிலாம் ஒன்றும் இல்லையே சார்.
இல்லை இல்லை, கவர்மெண்ட் தாங்க போட்டிருக்கிறது.
என்ன நடவடிக்கை எடுத்தோன்னு அரசு தரப்புல விளக்கம் கொடுக்கறது, செய்தி குறிப்பு கொடுக்கறதுல சகஜம் தானே சார்.
இல்லை இல்லை, அது வந்து ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணலாம்.
ஆ
ஆனால் 2 உயர் அதிகாரிகள் உட்காந்துக்கிட்டு இது மாதிரி ஒரு விசாரணை ஆணையத்தை இதே அரசாங்கம் போட்டு அதை விசாரணை நடத்திட்டு இருக்கும்போது அந்த விசாரணை ஆணையம் விசாரிக்கிற விஷயத்த இவங்க சொல்லக்கூடாது. அது மரபு அல்ல, எத்திக்ஸ் இல்லை, அவ்வளோதான். ரைட். அப்போ என்ன சொன்னார்னா இந்த டேவிட்சன், நாங்கள் வந்து 500 போலீஸை அங்கே நிறுத்தியிருந்தோம் அப்படின்னாரு. சில வாரங்கள் அல்லது மாதங்களுக்கு பிறகு அசம்பிளியில் இவர் நம்ம முதலமைச்சர் சொன்னார், 607 போலீஸ் அங்கே நாங்கள் பணி அமர்த்தியிருந்தோம். 107 வந்துடுச்சா, 500 எங்கே, 600? இது ரெண்டும் இல்லாத ஒரு ஃபிகர் தான் சுப்ரீம் கோர்ட்டில் அஃபீடவிட்டாக கவர்மெண்ட் கொடுக்குது அந்த கேஸ் விசாரணை வந்தப்போ.
ம்
அப்போ எது உண்மை? எல்லாமே மாறிக்கிட்டே இருக்குது. அதனால் யார் கொடுத்த தகவல் உண்மை, யார்? இப்போ டேவிட்சனை முன்னாலேயே கூப்பிட்டாங்க. விஜய் இப்படி சொல்லுவார், அதை கிராஸ் செக் பண்ணுறதுக்காக கூப்பிட்டு உட்கார வைக்கல. He has been called already. அதனால் விஜய் சொன்னதை வச்சு இவரை கூப்பிட்டாங்க, இல்லை அந்த டைம் ஸ்லாட் இவர் முடிஞ்சோன்னா அவரை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்களா, அது நமக்கு தெரியாது. எதுவும் தெரியாத விஷயத்தை நம்ம அனுமானத்தில் நம்ம சொல்ல வேணாம். என்னை பொறுத்தவரையிலங்க, விஜய் வந்து அவர் எந்த விதமான ஒரு அச்சமோ எந்த விதமான ஒரு பயமோ இல்லாமல், அதாவது மடியில் கனம் இருந்தால் தானே வழியில் பயம் இருக்கும். அவர் தான் பாதிக்கப்பட்டவர், அவர் தான் கேட்டிருக்காரு. தமிழ்நாடு அரசின் என்கொயரி நியாயமாக இருக்காது, நடுநிலையாக இருக்காது, அது ஒரு தலை பட்சமாக போவோம், எங்களுக்கு நீதி கிடைக்காதுன்னு இவங்க தான் போனாங்க. அப்போ அவங்க கேட்டு அவங்க கோரிக்கையை ஏற்று போட்டிருக்கிற ஒரு விசாரணை அமைப்புக்கு கோஆப்ரேட் பண்ணுறது அவங்க கடமை இல்லையா? அதை தவெகவினர் தொடர்ந்து பண்ணிட்டு தான் இருக்காங்க ஃபுல்லாக ஃபுல்லாக. அதனால் வந்து என்னை பொறுத்தவரையில் there is nothing to hide or fear for Vijay. அவரை கேட்டிருப்பாங்க, நீங்கள் வந்து அங்கே மேலே இருந்து, ஏன்னா அவர் தான் வந்து ஐ விட்னஸ், முக்கியமான ஐ விட்னஸ். நீங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது செருப்பு வந்து விழுது, நீங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது வாட்டர் பாட்டிலெலாம் நீங்களே எடுத்து போடுறீங்க, இதெல்லாம் வீடியோவில் இருக்குது. ஏன் போட்டீங்க? அவங்க கேட்டாங்களா? இல்லை மயங்கட்சி விழுந்தாங்களே?
ப்ளஸ் அவரோட ஆங்கிள் இருந்து இன்னும் ஈஸியா பார்க்க வர முடியும்.
அதான் அதெல்லாம் அவருக்கு ஒரு வாய். அதனால தான் பஸ்ஸை இப்போ ஒரு 2 நாளைக்கு முன்னால் கரூருக்கு கொண்டு போய் அது மேலே ஏறி எல்லாரும் அதே இடத்துல நிறுத்தி பஸ்ஸின் நீளம் என்ன, அகலம் என்ன, அதே போல் அந்த பஸ்ஸு அந்த வேலுசாமிபுரத்தில் நின்றுச்சுன்னா அதுக்கப்புறம் எவ்வளோ எம்டி ஸ்பேஸ் இருக்குது, அதில் எவ்வளோ ஜனங்க நின்று இருக்கலாம்.
ம்.
இப்படி CBI is a premier investigating agency.
நடந்து முடிஞ்சது. ம்.
Minute details ஒன்று ஒன்றா அவங்க பார்க்குறாங்க. அதனால் அவர்கிட்ட அவர் இம்பார்ட்டன்ட் விட்னஸ், ஐ விட்னஸ்ங்க.
ம். ம்.
அதனால் அவரை கூப்பிட்டாங்க.
மறுக்கவே முடியாது.
அவர் வந்து பல விஷயங்களை வந்து சொல்வதற்கு இது ஒரு வாய்ப்புன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம்.
அவர் நிறைய விஷயங்களை பொது வெளியில் உங்களுக்கு தெரியும், விஜயை பற்றி எடுத்தங்கவுத்தன்னு மாங்காய் புளிச்சதோ வாய் புளிச்சதோ எல்லாம் பேசுகிற ஆள் இல்லை.
கரெக்ட். ம். எப்பவுமே பேச மாட்டார்.
அமைதியாக இருப்பார், அமைதியாக இருப்பார்.
ம்.
தான் பாதிக்கப்பட்டால் கூட, தன்னை துன்புறுத்தினால் கூட பேசாமல் இருப்பார்.
யார் துன்புறுத்தினாருன்னு கூட சொல்ல மாட்டாரு.
ஆமாம், அதாவது வந்து அவருடைய வளர்ப்பு அந்த மாதிரி.
குணாதிசயம்னு கூட வச்சுக்கோங்க.
சில பேருடைய இது வந்துங்க, ஒருத்தர் சொன்னார் நேற்று, அதாவது வந்து விஜய் கிட்ட நம்ம போய் 1 மணி நேரம் நான் பேசிகிட்டு இருந்தேன், அவர் 3 நிமிஷம் தான் என்கிட்ட பேசினார்.
லிசனர் தான் அவரு.
Is a good listener, not listener. Is always a listener, good listener. மற்றவங்களை பேச விட்டு அவங்களுடைய உணர்வுகள், அவங்களுடைய கருத்துக்களை உள்வாங்கிறது நிறைய தலைவர்களுக்கு இன்றைக்கி இல்லாத பழக்கம். ஒன் வே ஸ்பீச். மோடியை பாருங்கள், மோடி வந்து மன் கி பாத் என்ன ஆகுது 10-11 வருஷமாக யாரும் அவருக்கு எதுவும் சொல்ல முடியாது. அவர் சொல்கிறத நம்ம கேட்டு போக வேண்டியது தான்.
இதில் இப்போ விஜயை விசாரிச்சு முடிச்சுட்டாங்க. கிட்டத்தட்ட நீங்கள் சொல்கிற மாதிரி 88 விட்னஸ் வந்து நடந்திருக்கு. கீழே டிரைவர் லெவலில் 88வது.
88வது இவர், இன்னும் ஒரு 3-4 பேர் இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
அதுதான் கேள்வி, அதுதான் டிரைவர்ல இருந்து விஜய் வரைக்கும் வந்தாச்சு, அதிகாரிகளும் வந்தாச்சு. இன்னும் வந்து இதுக்குள்ள இதுக்கப்புறம் அரசியல்வாதிகள் இதுக்குள்ள வரலாம், செந்தில் பாலாஜி விசாரிக்கப்படலாம், அமுதா ஐஏஎஸ் அவர்கள் விசாரிக்கப்படலாம். ஏன்னா அவங்களும் செய்தியாளர் சந்திப்புல பேசியிருக்காங்க. ஸோ அவங்களும் சில தகவல்கள் தெரிஞ்சிருக்கலாம்னு பல ஹேஷியங்கள் சொல்லப்படுது. விஜயோட நின்று நினைக்கிறீங்களா? இன்னும் இந்த கரங்கள் எவ்வளவு நின்ற வாய்ப்பு நினைக்கிறீங்க?
இல்லை இல்லை, இன்னும் நிறைய பேர் வருவாங்க. அதாவது வந்து விஜயோட இது நிற்காதுங்க.
ம் ம்
விஜய்க்கே பார்த்தீங்கன்னா எனக்கு இன்னைக்கு காலையில் கிடைச்ச தகவல், இன்னைக்கு அவருக்கு என்கொயரி இருக்க முடியுமான்னு கேட்டிருக்காங்க. அதாவது இன்னும் கொஞ்சம் கேட்க வேண்டியிருக்கு, இருக்க முடியுமான்னு கேட்டிருக்காங்க.
ஒரு நாள் தேவைப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க.
பட் அவர் வந்து இல்லை, பொங்கல் ஹாலிடேலாம் வருது, ஃபேமிலியோடு இருக்கணுன்றதால நான் அடுத்த முறை வரேன், ஹாலிடேஸ்க்கு அப்புறம் எப்போ வேணாலும் வரேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அது கூட 19ன்னு சொல்லி சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு கன்ஃபார்ம் தெரில. ஏன்னா நிர்மல் குமார் அது வந்து நாங்கள் சொன்ன பிறகு தான் அவங்க அனௌன்ஸ் பண்ணுவாங்க. எங்கள் வசதியான டேட்டை நாங்கள் சொல்கிறோன்ட்டு வந்திருக்கோம்னு இப்போ அவர் ஒரு ப்ரெஸ் ப்ரீஃபிங் கொடுத்துட்டு இருந்தார்.
கொடுத்துருக்காரு.
அதனால் it is going to be one more session இருக்கும் தான் நான் நினைக்கிறேன்.
இல்ல, இதுக்கப்புறம் இவர் முக்கியம் எல்லாரும் சொல்றது செந்தில் பாலாஜி விசாரிக்கப்படலாம்னு சொல்றாங்க, சம்மன் கொடுக்கப்படலான்றாங்க. நீங்க அப்படி நம்புறீங்களா?
விசாரிக்கப்படணும் என்பதை விட விசாரிக்கணும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா ரெண்டு விஷயம், அவர் ஒரு லோக்கல் எம்எல்ஏ, அவர் ஒரு பவர்ஃபுல் பர்சனாலிட்டி, எக்ஸ் மினிஸ்டராக இருந்தார். இப்போவும் வந்து டெக்னிக்கலாக மினிஸ்டராக இல்லையே தவிர மினிஸ்டருக்குள்ள அத்தனை அதிகாரங்களும் அந்த கட்சியில் ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்கார், இம்பார்ட்டன்ட் பொலிட்டிக்கல் பர்சனாலிட்டி.
பொறுப்புல இருக்காரு. ம் ம்
ரெண்டாவது என்ன ரீசன்னா, அவர் வந்து இந்த கமிஷன் போட்ட பிறகு அதுக்கப்புறம் இந்த அஸ்ரா கர்கு எஸ்ஐடி ஃபார்ம் ஆச்சான்னு தெரியல, இது ரெண்டுக்கும் நடுவுலையா இல்லை அந்த கமிஷன் போட்டுச்சு அது எனக்கு தெரியும். ஏன்னா 27ஆம் தேதி சில மணி நேரங்கள்லேயே சீஃப் மினிஸ்டர் வந்து கமிஷனை போட்டார். அந்த அம்மாவும் மறுநாள் மத்தியானத்துலேயே இப்போ 28லேருந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது எனக்கு கிளியராக தெரியும். 28 செப்டம்பருக்கு அப்புறம் தான் அவர் டெலிவைஸ்டு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸையும் பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன்லாம் பண்ணார். அது வந்து கர்கு எஸ்ஐடி தொடங்கிறதுக்கு முன்னாலேயா இல்லை தொடங்கின பிறகா அப்படின்னு எனக்கு தெரியல. I am not clear, அது தப்பாக சொல்லக்கூடாது. ஆனாலும் உங்கள் அரசாங்கம் உங்கள் ஆட்சி ஒரு கமிஷன் போட்டிருக்கு, ஒன் மேன் என்கொயரி கமிஷன். அந்த commission has already started the job. உங்களுக்கு ஏதாவது இதில் தகவல்கள் இருந்தால், ஏதாவது சொல்லணும்னு இருந்தால், நீங்கள் வெரி வெல், அவங்க அங்கே தான் இருக்காங்க கரூரில், very well approach that justice Aruna Jagadeesan போயிட்டு நீங்கள் சொல்லியிருக்கலாம். ஆனால் நீங்கள் அதை செய்யலை. அதுக்கு பதிலாக பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன் போட்டு எங்கே யார் இருந்தாங்க என்ன ஆச்சு அப்படிலாம் பேசிட்டு அப்புறம் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் நடத்துகிறீங்க. அதில் உங்கள் நோக்கம் பூரா என்னென்னா, இதுக்கு காரணம் இது மாதிரி இறந்தது காரணம் விஜய், விஜய் கட்சி, ஆர்கனைசர்ஸ், கவர்மெண்ட்டு, போலீஸ் எல்லாம் பக்காவாக இருந்தாங்கன்னு சொல்கிறீங்க. ஸோ அது வந்து ஒரு நோக்கம், உள்நோக்கம் இருக்குது. நீங்கள் ஆஸ் எ எம்எல்ஏ உங்களுக்கு அந்த வேலை இல்லை.
ம்.
அதுக்கு அரசாங்கம் அதுக்கு ஆளை போட்டாச்சு.
இல்ல அதுக்காகவே கரெக்டு, அதுக்காகவே அவருக்கு சம்மன் பண்ணி விசாரிக்க கொடுக்க முடியுமா என்ன?
உங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னா அவங்க கிட்ட போய் சொல்லியிருக்கலாம் இல்லையே. ஆமாம்மா, சம்மன் ஏன் பண்ணக்கூடாது? அவர் அதை பற்றி இல்லை இல்லை நிறைய ஏங்க இல்லை இல்லை, விஜய் பேர் கூட தான் எதுலேயுமே இல்லை.
ஏன்னா சார்ஜ் ஷீட்ல அவர் பேர் இல்லை, என்கொயரி லிஸ்ட்ல ஒரு பேர் இல்லை. தவெகவினர் தான் அவரை குற்றம் சாட்டுறாங்க, தவெகவினர் தான் அவரை விமர்சிக்கிறாங்க. ம்.
விஜய் பேர் எதில் இருக்கு?
விஜய் பேர் எதுலயும் இல்லை. ஆனா அவர் ஐ விட்னஸா முக்கியம். ஏன்னா அவரை பார்க்கற அந்த கூட்டம் வந்துச்சு.
அதே போல தான் இவரும் லோக்கல் எம்எல்ஏ.
ம். ம்.
இவர் வந்து நிறைய அதை பற்றி பேசியிருக்காரு, நிறைய தகவல்கள் கொடுத்துருக்காரு.
ஓகே, எல்லாரும் தான் பேசுறாங்க. இப்ப நீங்க கூட தான் ஒரு 100 இன்டர்வியூ கொடுத்துருப்பீங்க கரூர் சம்பவத்தை பத்தி.
நோ நோ நோ, அது வேற விஷயங்க. நான் வந்து லோக்கல் எம்எல்ஏ கிடையாது, பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன் பண்ணல.
ம். ம்.
நான் பேப்பரில், டிவியில் வரக்கூடிய சமூக வலைதளத்தில் வரக்கூடியதான்.
ம். ம். அதே தான் அவரும் சொன்னார். அந்த ஃபுட்டேஜை வச்சு தான் அவரே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு.
நோ நோ நோ, அவர் ஃபுட்டேஜெலாம் வச்சு கம்ப்யூட்டரை ப்ளே பண்ணி பண்ணார்.
ம். இல்ல, தவெகவினர் ஒரு கான்ஸ்பிரசிக்குள்ள போறாங்க சார். செந்தில் பாலாஜி தான் பண்ணியிருப்பாருன்ற இடத்துக்கு அவங்க நகர்றாங்க.
இல்லை இல்லை, செந்தில் பாலாஜின்னு யாரும் அவங்க சொல்லிங்க.
அவங்க தான் அந்த குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. ம்.
அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, குறிப்பாக நிர்மல்குமார் சிபிஐக்கு கரூரில் ஃபஸ்ட்டு ஃபேஸில், ரெண்டாவது ஃபேஸில் டெல்லியிலையும் வந்து அவர் டிப்போஸ் பண்ணார்.
ம். ம். ம்.
ஃபஸ்ட்டு ஃபேஸ் கரூரில் கொடுத்தப்புறம் வெளியே வந்து பத்திரிகையாளரை சந்திக்கும்போது நாங்கள் சொல்லியிருக்கிறோம், எங்களுக்கு யார் யார் மேலாம் சந்தேகம் இருக்குன்னு கேட்டாங்க.
ம்.
நாங்கள் சொல்லியிருக்கோம், எங்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு மியர் ஆக்சிடெண்ட் இல்லை, இது ஒரு சதி செயல், ஒரு கான்ஸ்பிரசி நடந்திருக்கு.
ம். ம்.
எங்கள் தலைவருடைய சுற்றுப்பயணம் மக்கள் சந்திப்பை முடக்குவதற்காகவும் எங்கள் கட்சிக்கு கெட்ட பேரை மக்களிடையே உருவாக்குவதற்காகவும் திட்டமிட்டு சில பேர் இதை நடத்தியிருக்காங்க இந்த சதியை.
ம். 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 ம்.
அந்த சதியில் ஈடுபட்டவங்க கரூரில் சுற்றிக்கிட்டு இருக்காங்க ஸ்காட் ஃப்ரீயா.
ம். ஆ.
அந்த பேரெல்லாம் நாங்கள் சிபிஐ கிட்ட சொல்லியிருக்கோம்.
கரெக்ட். அவங்க குற்றம் சாட்டுறாங்க, அவங்க மேல சந்தேகம் இருக்கு. இப்ப அவங்க யாரை வேணாலும் சொல்லலாம்.
இல்லை இல்லை, செந்தில் பாலாஜின்னு சொல்ல
இப்போ கரெக்ட். ஆனா அவர் யாரை சொல்ல வராங்கன்னு நமக்கு தான் புரியுது. கைப்புண்ணு கண்ணாடி தேவையில்லை. ஆனா என்ன பிரச்சனைனா, இப்ப கரூர்லயே அவங்க வேற ஒரு திமுக கார மேல டவுட் இருக்கு, நாங்க அவர் பேரையும் சொல்லியிருக்கோம். திண்டுக்கல் ஒருத்தர் மேல டவுட் இருக்கு, அவரை சொல்றோம். அன்பில் மகேஷ் மேல டவுட் இருக்கு. எல்லாரையும் சம்மன் விசாரிக்க முடியாது இல்ல. அதுக்கு அவருக்கு என்ன ரிலவன்ஸ்ன்றது தானே அங்க பாயிண்ட்.
இல்லைங்க.
செந்தில் பாலாஜிக்கு என்ன ரிலவன்ஸ்?
அதை வந்து இல்லை இல்லை, அதை முடிக்க இல்லை இல்லை, அதாவது அதை வந்து தீர்மானிக்க இவங்க சொல்கிறதாலே கூப்பிட மாட்டாங்க, அக்ரி வித் you.
சம்பவம் நடக்கும்போது அவர் எங்க இருந்தாரு? கட்சி ஆபீஸ்ல இருந்தாரு. கரெக்ட், அதுதான் கரெக்ட்.
ஆனால் அதை முடிவு பண்ண வேண்டியது இது தேவையா இல்லையா?
சிபிஐ அதிகாரிகள் தான்.
ஏன்னா ரெண்டு விஷயம் எனக்கு தேவைன்றதுக்கு நான் ஏன் சொல்கிறேன்னா, நீங்களே சொன்னீங்க, சம்பவம் நடக்கும்போது அவர் கரூரில் தான் இருந்தார்.
ஆ. ம்.
சடலங்கள் அந்த ஆஸ்பத்திரிக்கு கொண்டு வருவதற்கு முன்பாகவே அங்கே வந்து செந்தில் பாலாஜி நிற்கிறாரு.
ம். ம்.
ஃபேஸ்புக் லைவ் போட்டு வந்துட்டார்.
ம்.
அச்சா, எப்படி அவர் வந்தார் அந்த இடத்துல? அவர் மட்டும் இல்லை, நூற்றுக்கணக்கான திமுகவினர் அங்கே நிற்கிறாங்க, குழுமி இருக்காங்க.
அதுக்கு அவர் விளக்கம் கொடுத்துட்டாரு.
இல்லை இல்லை, கொஞ்சம் இருங்க.
ஆ.
அடுத்தது வந்து அன்னைக்கு இந்த ஆம்புலன்ஸுகள் வெளி மாவட்டம் அண்டை மாவட்டத்திலேருந்துலாம் வர வச்சுருந்தாங்க.
ம்.
போலீஸ் வர வைக்கல, தாவேக்காரனர் வர வைக்கல.
ம்.
இப்போ யார் வர வச்சாங்க, ஏன் வர வச்சாங்க?
ம்.
இப்போ இதுக்கெல்லாம் வந்துட்டு இவர் தான் பதில் சொல்லணும்.
ம்.
அடுத்தது கடைசியாக ஒன்று சொல்கிறேன்.
இல்ல, அதுக்கு ஏன் அவர் பதில் சொல்லணும்?
இல்லை இல்லை, கொஞ்சம் சொல்கிறேன்.
ஆ.
அதாவது 27 ராத்திரி 8:30 9 மணிக்கு தான் டெத்து கன்ஃபார்ம் ஆச்சுங்க.
ம்.
28 காலையில் 10:30 மணிக்கு போஸ்டர் ஓட்டினாங்க கரூரில்.
ம்
குற்றவாளி விஜயை கைது செய், கொலையாளி விஜயை கைது செய்ன்னு. ஆடியோ கிளிப் கேட்டேன், யார் உங்களை ஒட்ட சொன்னதுன்னு ஒட்டிகிட்டு இருக்கிறவங்கள கேட்குறாங்க. அவங்க அந்த லோக்கலில் நம்ம இவருடைய பிஏ ஒருத்தர், செந்தில் பாலாஜி பிஏ ஒருத்தர் பேரை சொல்லி, அண்ணன் தான் வந்து எங்களுக்கு இதை ஒட்ட சொன்னாருன்னு. அப்படியா, ஓகே ஓகே ஒட்டுங்கன்ட்டு அவங்க ரெக்கார்ட் பண்ணிட்டு போகிறாங்க.
ம்
ஸோ ஒரு இல்லாத அமைப்பு, மாணவர் அமைப்பு, தமிழ்நாடு மாணவர் அமைப்புன்றது இல்லாத ஒரு அமைப்பு. அந்த பேரில் மாணவர்களை தூண்டி விடுவதற்காக கொலையாளின்னு அன்னைக்கே ஒரு 24 ஹவர்ஸ் கூட ஆகலை.
ம்
எனக்கு அதை விட விந்தை என்னன்னா, எப்போ அடித்தாங்க இந்த போஸ்டரை, எப்படி இதை ரிலீஸ் பண்ணாங்க ராத்திரியோட ராத்திரியா?
ம் சார், அதாவது உங்களுக்கு தெரியாதது இல்லை.
இது கரூரில் நடந்திருக்குது. இல்லை இல்லை, கரூரில் நடந்திருக்கு.
கரெக்டு சார், நீங்க தவெகவினரை விட நிறைய கான்ஸ்பிரசி சொல்றீங்க சார்.
இதில் திமுக நபர்கள் சம்மந்தப்பட்டிருக்காங்க.
பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு கேட்கறதுக்கு.
இல்லைங்க, நான் சொல்கிறது வந்து இதெல்லாம் வந்து நிகழ்ந்தது, அதாவது இது பொதுவெளிக்கு வந்தது தான் சொல்கிறேன், வராதது எதுவும் சொல்ல.
நடந்திருக்கு. ம் கரெக்ட்.
அப்போ
ஆனா என்னன்னா, இன்னைக்கு நேற்று சிபிஐ அதிகாரிகள் விஜய் கிட்ட நாமக்கல்ல உங்க வண்டி பின்னாடி வந்து கீழே விழுந்திருக்காங்க, நீங்க நாமக்கல்ல வந்து ஒரு கூட்டத்தை கூட்டிட்டு வந்திருக்கீங்க, உங்களுக்கு நீங்க உங்களோட ட்விட்டர் பேஜ்ல என்ன டைம் போட்டீங்க, உங்க பொதுச் செயலாளர் என்ன சொல்லியிருக்காரு கிளிப்பை பாருங்க, இப்படி இருக்கும்போது நீங்க இவ்வளவு மிஸ்கம்யூனிகேட் பண்ணியிருக்கீங்க, இதெல்லாம் பண்ணியிருக்கீங்களா இல்லையாங்கிற மாதிரியான கேள்விகளும் முன்வைக்கப்பட்டதுன்னு ஒரு பாயிண்ட் சொல்றாங்களே, அப்படியான கேள்விகள் வச்சிருப்பாங்களா?
இல்லை, இந்த கேள்விகள் முன்வைக்கப்பட்டதுன்னு எப்படி நீங்கள் அசால்ட்டாக சொல்கிறீங்க?
இல்ல,
நீங்கள் என்னவோ அங்கே பக்கத்தில் உட்காந்துட்டு அப்புறம் இல்லை இல்லை, பத்திரிகையாளர்கள் யார் இங்கே பாருங்க, இதெல்லாமே கற்பனை.
நான் பார்க்கல, பத்திரிகையாளர்கள் சமூக வலைதளங்கள்ல டெல்லியில அங்க இருந்து உங்க பேர் என்ன அப்படின்ற, உங்க பெயர் என்ன அப்படின்னு சிபிஐ அதிகாரிகள் விஜய் கிட்ட கேட்டதா தகவல் போடுறாங்க.
அது நேச்சுரலாக எல்லாரையும் கேட்பாங்க. எனக்கு உங்களை தெரிஞ்சால் கூட ஆஸ் எ போலீஸ் அந்த என்கொயரியில் ஃபார்மேட்டில் உங்கள் பேர் என்ன?
ம் ம் கரெக்ட். ஸோ அப்படிங்கும் போது அப்ப இந்த கேள்விகள்லாம் வந்திருக்கு அப்படின்னு அவங்க பதிவு பண்றாங்க சார்.
இல்லை இல்லைங்க, இதெல்லாமே கேஸ் தாங்க, காசிப்பிங்.
ம் ம்
அதுதான் நான் சொன்னேன், யார் என்ன கேள்வி கேட்டாங்க, இவர் என்ன பதில் சொன்னார்ன்றது எப்போ தெரியும்னா கோர்ட்டில் டாக்குமெண்ட்டாக வரும்போது தான் தெரியும்.
ம்.
அதனால் நம்ம கற்பனை விளையாட்டுக்கெல்லாம் போகணும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Rubilux Paints, best quality, best value for money. உங்கள் பேர் சொல்லும் பெயிண்ட் ரூபிலக்ஸ் பெயிண்ட்ஸ்.
இப்போது புதிய அறிமுகம், ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.